எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய அரசியல் சூழ்நிலையில் இரட்டை இலை சின்னம் நடைபெறுகிற இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை போட்டியிடுகிற வேட்பாளர்களுக்கு இருவரும் இபிஎஸும் ஓபிஎஸும் கையெழுத்திட்டு வழங்குவதற்கு இயலாத ஒரு சூழ்நிலையில் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. அப்ப இவர்கள் இரண்டு பேருக்குமே தங்களது சுயநலம் மட்டுமே பெரிதாக தெரிகிறது. அதிமுக என்கிற இந்த இருவரையும் அடையாளம் காட்டிய மாபெரும் இயக்கத்தினை சிதைக்கிற பணியில் இரண்டு பேரும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, ஊடகத்துல பார்த்திருப்பீங்க. இருவரும் இப்ப சென்னை உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் இங்கெல்லாம் வந்து அந்த வழக்குகள் சென்றிருக்கிறது. இருவரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த வழக்குகள் செல்லுகிற காலத்துல ரெட்டலை போட்டி போட போட்டியிட முடியாது. அப்ப பாரதிய ஜனதா கட்சி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இரட்டை இலை சின்னத்தை ஆஹ் முடக்குகிற பணியை அல்லது சிதைக்கிற பணியை செய்வாங்க. அடுத்து இப்ப எல்லோருமே இன்றைக்கு கூட ஊடகங்கள்ல பார்த்துட்டு இருப்பீங்க, மகாராஷ்டிரால பாரதிய ஜனதா கட்சியும் சிவசேனா கட்சியும் பல ஆண்டுகளாக உறவோடு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த சிவசேனா கட்சி சிதைக்கப்படுகிறது. அப்ப இதே போலதான் ஒவ்வொரு மாநிலத்திலும் யாருடன் கூட்டணி சேருகிறார்களோ அந்த கூட்டணி கட்சியை சிதைத்து அவர்களது வளர்ச்சியை தடுத்து பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி பெற்று ஆட்சி அமைப்பதுதான் கடந்த கால ஆஹ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாறு. தமிழ்நாடு என்பது ஒரு திராவிட பூமி. இந்த திராவிட பூமியில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு மாற்றான திமுகவின் குடும்ப அரசியல், லஞ்சம், ஊழல் போன்றவற்றிற்கு எதிராக ஒரு திராவிட கொள்கைகளில், சித்தாந்தங்களில் பயணிக்கிற ஒரு மாற்று திராவிட கட்சியாகத்தான் அதிமுகவை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி இருந்தார். அவர் உருவாக்கி இருக்கிற விதிகள்ல கூட பார்த்தீங்கன்னா, அந்த தொண்டர்கள் தான் இந்த கட்சியினுடைய தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற அந்த விதியையும் அவர் உருவாக்கி இருந்தார் எழுபத்தி இரண்டுல அதிமுக கட்சி ஆரம்பிக்கிற பொழுது. அதற்கு பிறகு சமீபத்தில் கூட நீங்க ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க, தான் மறைந்து விடுவோமோ என்கிற அச்சம் அவருக்கு ஆஹ் எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஏற்படுகிற பொழுது, அப்ப அவர் அமெரிக்காவுக்கு ஆஹ் மருத்துவ பரிசோதனைக்காக செல்கிறார். நான் அப்பொழுது அவரோடு சட்டமன்ற உறுப்பினர். அப்ப செல்லுகிற பொழுது அந்த அமெரிக்க பரிசோ மருத்துவ பரிசோதனைக்கு செல்வதற்கு முன்னால் ஒரு உயில் எழுதி வைக்கிறார். அந்த உயில்ல எண்பது சதவீதம் அன்றைய தேதியில் உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் மட்டுமே அதிமுக தலைமையை தேர்ந்தெடுக்க தகுதி உள்ளவர்கள். அப்படி ஆதரவு பெறுகிறவர்களுக்கு சத்யா ஸ்டுடியோ மற்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொத்துக்கள்ல இருந்து கிடைக்கிற அந்த வருமானத்தை கட்சிக்காக, கட்சியின் செலவுகளுக்காக, கட்சியின் வளர்ச்சிக்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்ப தான் சம்பாதித்த திரைப்படத்துறையில் அவர் உழைத்து சம்பாதித்த சொத்துக்களை அதிமுக என்கிற கட்சிக்கு இன்றைக்கு இருக்கிற தலைமை கழகமாகட்டும், இன்றைக்கு இருக்கிற தலைமை கழகம் ஆகட்டும், அல்லது சத்யா ஸ்டுடியோ ஆகட்டும், இவை எல்லாவற்றையுமே அவர் கட்சிக்காக கொடுத்தார். ஆனால் இன்று இருக்கிற எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் பார்த்தீங்கன்னா இவர்கள் தங்கள் வளர்ச்சிக்கு கட்சியை அளிக்கிறார்கள், அடகு வைக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் வருகிற நாடாளுமன்ற தேர்தல்ல அவர்கள் ஒரு இருபத்தஞ்சு சீட்ல நிக்கணும் சொல்லிட்டு இருப்பாரு. மற்றபடி ஒரு பதினஞ்சு சீட்ல அதிமுகவை ஒரு நாலு அஞ்சு குழுக்களாக பிரித்து ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட் இது மாதிரி ஒரு அஞ்சு குழுக்களுக்கு ஒரு பத்து சீட்ல நிறுத்திட்டு அப்புறம் பாமக மற்ற பிற கட்சிகள் என்கிற அளவுல கூட்டணியை அவர்கள் அமைப்பதற்கு தான் முயற்சிப்பாங்க. அப்ப நம்முடைய இன்றைய தேவை என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அதிமுக பாதுகாக்கப்பட வேண்டும். எம்ஜிஆர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட இரட்டை இலை சின்னம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒன்றுபட்ட அதிமுகவாக எந்த பிளவும் மனம் ஆச்சரியங்களும் இல்லாத ஒரு அதிமுகவாக அது இருக்கணும். சாதி பாகுபாடுகள் இன்றைக்கு மிக அதிகமாக இருக்கிறது. அந்த ஒவ்வொரு சம்ப எடப்பாடி பழனிசாமி எடுத்தீங்கன்னா அவர் கவுண்டர் சமுதாயத்தின் பிரதிநிதியாக, ஓபிஎஸ் சசிகலா போன்றவர்கள் எடுத்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாய பிரதிநிதிகளாக அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தினை சிதைக்கிறார்கள். அப்ப சாதிகளுக்கு அப்பாற்பட்ட இயக்கமாக அதிமுக விளங்க வேண்டும். அப்ப சரி, இதுல எப்படித்தான் இந்த தலைமையை தேர்ந்தெடுப்பது என்றால், எடப்பாடி பழனிசாமி இயக்கத்துக்காகவா நினைக்கிறார், அவர் தான் தலைவராகணும்னு நினைக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய பதவியை, ஒருங்கிணைப்பாளர் என்கிற பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று வந்து நினைக்கிறார். அப்ப இந்த ரெண்டு பேருமே அதிமுக என்கிற கட்சிக்கு விசுவாசமாக, கட்சியினுடைய வளர்ச்சிக்கு விசுவாசமாக எந்த ஒரு முயற்சியையும் அவர்கள் வந்து செய்யல. அவர்களோடு இருக்கிற இந்த முன்னாள் அமைச்சர்கள், தங்கமணி ஆகட்டும், வேலுமணி ஆகட்டும், மற்றும் இருக்கிற எல்லா அமைச்சர்களுமே எடுத்துக்கோங்களேன், அவர்களெல்லாம் அவர்கள் மீது இருக்கிற அந்த வழக்குகளில், ஊழல் வழக்குகள், ஆஹ் விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன்ல இருக்கு, மத்திய அரசாங்கத்துல பல வழக்குகள் இருக்குது. அதிலிருந்து தங்களை காத்து கொள்வதற்காகத்தான் அவர்கள் முயற்சிக்கிறாங்களே ஒழிய அதிமுக என்கிற கட்சியை பாதுகாப்பதற்காக அவர்கள் வந்து தயாராக இல்லை. ஸோ இந்த சூழ்நிலையில தான் வந்து இன்றைய அதிமுக நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதை மீட்பதற்கு ஒரே வழி என்னன்னா, நமக்கு வந்து இபிஎஸும் வேண்டாம், ஓபிஎஸும் வேண்டாம்.
ம்
நான் என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்ததே ஆஹ் எண்பத்தி எட்டு காலகட்டங்கள்ல, எண்பத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல அந்த ஜா ஜே என்று அணிகள் பிளந்து விட்டது.
ஆ
அப்ப பிரிந்து அந்த சட்டமன்ற தேர்தல் நடக்கிற பொழுது திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. ஜே அணியும் சரி ஜா அணியும் சரி தலைவர்கள் மட்டத்தில் எல்லோருமே சோர்ந்துட்டாங்க.
ஆ
அன்றைக்கு ஒரு முக்கிய தலைவர்களாக கருதப்பட்டவர்கள் வந்து ஆர் எம் வீரப்பன், பண்ருட்டி ராமச்சந்திரன், பொன்னையன், பி ஹெச் பாண்டியன், இப்படி ஒரு பெரிய பட்டியலே இருக்கும்.
ம் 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 ஆ
இவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா நம்ம இதே மாதிரியே பயணிக்கலாம் என்று அப்பவும் இதே மாதிரிதான் காங்கிரஸ் பக்கம் ஒரு இதுவும் திமுக சார்பு அப்படிங்கிற மாதிரி ஆர் எம் வீரப்பன் இதை கொண்டு போக நினைத்தார்.
ஆ ம் ஆ ஆ ஆ
இன்னைக்கு என் போன்றவர்களெல்லாம் என்ன எடுத்தோம்னா, ஆஹ் திமுக வாங்கின ஓட்டு, ஜா அணி ஜே அணி ரெண்டு வாங்கின ஓட்டை கூட்டுனோம்னா என்ன வருது என்று பார்த்தா நூத்தி முப்பத்தி ஐந்து இடங்களை நம்ம வந்து பெற்றிருக்கிறோம்.
ம் ஆ
அப்ப இந்த கணக்கை எடுத்து சொல்லுகிற பொழுது அதிமுக தொண்டர்கள் ஒன்று திரண்டார்கள்.
ஆ
இல்ல நம்ம வந்து ஆஹ் எல்லோருமே போய் பேசணும், நான்லாம் போய் பேசினேன்.
ம் ஆ
அப்ப வந்து ஜெயலலிதா அம்மா தலைமையை நம்ம ஏத்துக்குவோம், ஜானகி அம்மையார் வந்து கட்சியிலிருந்து ஒதுக்கி கொள்ள வேண்டியது விலகி கொண்டு அவர்களும் அதற்கு உடன்படுவது என்று ஒரு ஒப்பந்தம் தயாரானது.
ஆமா ம்
அப்ப அந்த அடிப்படையில தான் அன்றைக்கு இந்த இயக்கத்தை பாதுகாத்தது தலைவர்கள் அல்ல, அதிமுக தொண்டர்கள்.
ஆ சரி.
எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்டுக்கொண்டு ஒட்டுமொத்தமாக ஏகமனதாக இந்த இயக்கத்துக்கு எது சரி என்பதை நாம முடிவு செய்வோம்.
ஆ ஆ சரி.
அந்த முடிவுக்கு இபிஎஸ் ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் எல்லா தலைவர்களும் கட்டுப்பட வேண்டும். அப்ப எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும், அவங்க அப்படியெல்லாம் கட்டுப்படுவாங்களா அப்படின்னு.
ஆ
எந்த அளவுக்கு கூட்டம் சேருகிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய குரல் ஓங்கி ஒலிக்கும்.
ம் ம்
ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஊடகங்கள் இருக்குது, தொலைக்காட்சிகள் இருக்குது, இவ்வளவு தொண்டர்கள் ஒருங்கிணைந்து விட்டார்கள். அந்த தொண்டர்களது எண்ணங்களின் பிரதிபலிப்புகளாக இதுதான். ஏன்னா இப்ப பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அங்கங்க பேசி அவர்களது கருத்துக்களை வெளிக்கொண்டு வந்துகிட்டு இருக்கிறேன். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, அவங்கவங்க இல்லைங்க இபிஎஸ் தாங்கன்னு நாலு பேரு, ஓபிஎஸ் தாங்கன்னு ரெண்டு பேரு, இப்படி பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் போறாங்களே ஒழிய இந்த ரெண்டு பேரும் இல்லைங்க அதிமுக அடிப்படையில தொண்டர்கள் இதைத்தான் நினைக்கிறாங்க.
ஆ ம்
அதான் நான் கூட பல இதுல சொன்னேன், தலைவர்கள் என்பவர்கள் சுயநலவாதிகள். அவங்க எந்த அடிப்படையில முடிவெடுப்பாங்க? எந்த பக்கம் நின்னா நமக்கு பதவி கிடைக்கும், இந்த மாவட்ட அரசியல் எப்படி இருக்கு, அந்த எம்எல்ஏ தொகுதி அரசியல் எப்படி இருக்கு, தன்னுடைய பதவிக்கு அப்புறம் தனக்கு இதுக்கு முன்னால யாரு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க, அல்லது இப்ப ஏதாவது பண செட்டில்மெண்ட் வந்து நடக்குதா, இதையெல்லாம் பார்த்தா முடிவெடுப்பாங்க.
ஆ
ஆனால் அந்த தொண்டர்கள்ங்கிறவங்க எப்படின்னா, நம்ம ஊர்ல நம்ம கட்சி அதிக ஓட்டு வாங்கணும்ப்பா, அப்ப நம்ம கட்சி எப்படி இருக்கணும் அப்படிங்கறதான் அவங்க பார்ப்பாங்க. அவங்களுக்கு சுயநலம் இருக்காது. கிளை அளவுல இருக்கத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பிரதிநிதிகளாக அந்தந்த கிளைகள்ல, அந்தந்த கிராமங்கள்ல, அந்தந்த வார்டுகள்ல, அந்தந்த பூத்துகள்ல இந்த இயக்கத்தை தாங்கி பிடிக்கிறவர்கள் அவர்கள் ஒன்று திரண்டு இதுதான் எங்க முடிவு, இதைத்தான் செய்யணும், இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தால் அந்த முடிவுக்கு எல்லோருமே கட்டுப்பட வைக்கலாம். ஆனா கட்டுப்படுவாங்களான்னா நம்ம எந்த அளவுக்கு அந்த ஒன்று சேர்கிறோமோ, அதாவது எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கோ, எந்த அளவுக்கு வந்து அதிமுக தொண்டனின் குரல் ஓங்கி ஒலிக்கிறதோ அது டெல்லி வரைக்கும் எதிரொலிக்கணும்.
ம். ம். ஆ.
அதை நம்ம வந்து செய்வோம். கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னது. அப்ப அவர் பாருங்க, கடைசியில அதாவது அவர் இறந்து போயிருவோம்னு நினைக்கிற அன்னைக்கு கூட அந்த சத்யா ஸ்டுடியோவையும் அதுல வர்ற வருமானத்தையும் அதிமுக கட்சிக்கு எழுதி வைக்கிறாரு.
ம்.
அந்த கட்சியிலையும் கூட அவரோட அன்னைக்கு இருந்தவங்கல்ல எண்பது சதவீதம் பேர் யாரை ஆதரிக்கிறார்களோ அவங்க தலைமையில அதிமுக நடத்தப்படணும் என்றுதான் வந்து சொல்றாரு. அப்ப இந்த தொண்டர்களுக்காக தன்னை நம்பி வந்தவங்களை தான் கைவிட்டு, அவர் இறந்து போய் இன்னைக்கு முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. அந்த முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு கூட தன்னை நம்பி வந்தவங்களை எதிர்காலத்துல எந்த பாதிப்பும் அவங்களுக்கு வந்துடக்கூடாது, தான் ஆரம்பிச்ச கட்சிய தன் சொத்தை கொடுத்தாவது அதுல வர்ற வருமானத்தை கொடுத்தாவது இந்த இயக்கம் பாதுகாக்கப்படணும். அதுல அவரை நம்பி அந்த தேதியில அன்னைக்கு வந்திருந்தவங்களுக்கு இந்த இயக்கத்துல ஒரு அவங்க முடிவு எடுக்கிற மாதிரி ஒரு உரிமையை கொடுக்கணும். அதிமுகவினுடைய எதிர்கால தலைமையை தொண்டர்கள் கூடி முடிவு செய்யணும்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி யார சொல்லுது, அப்புறம் ஒரு பத்து மாவட்ட செயலாளர் இருந்த அல்லக்கை நொல்லக்கை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அவன் ஆதாயத்துக்கு எனக்கு பொருளாளர் பதவி கிடைக்கும், உனக்கு துணை ஒருங்கிணைப்பாளர் பதவி கிடைக்கும், அல்லது வேற துணை பொதுச் செயலாளர் பதவி, அப்ப எனக்கு அது மாதிரி ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா பங்கு போட்டுக்கிட்டு இன்னைக்கு அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை சிதைக்க நினைக்கிறாங்க.
இல்ல.
இதை நம்ம தடுக்கணும்னா ஒரே வழி என்னன்னா கூட்டம். அந்த கூட்டம்ங்கிறது தொண்டன், கொடி பிடிக்கிற தொண்டன். இது என் கட்சி, எம்ஜிஆர் என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு, அடுத்த தலைமை யாருன்னு நீ முடிவு பண்ணு.
ம்.
ஏய், இந்த எம்ஜிஆர் வாரிசு நான் தான்ப்பா, அடுத்து யார் இந்த கட்சிக்கு தலைமையா இருக்கிறத நான் தான் சொல்லணும். ஒரு கே பி முனுசாமி சொல்லக்கூடாது, ஒரு சி வி சண்முகம் சொல்லக்கூடாது, ஒரு வைத்தியலிங்கம் வந்து சொல்லக்கூடாது, ஒரு ஓபிஎஸ் சொல்லக்கூடாது, ஒரு எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடாது, நான் தான் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்தந்த ஊர்ல இருக்கிற அதிமுக தொண்டன் முன்னால வந்து நின்று பிஜேபியோட கூட்டணி வேணாம்ப்பா, யார் பிஜேபி எதிர்த்து நிக்கிறதுக்கு தைரியமான ஆளு, அடுத்து யாரெல்லாம் எதிர்த்து நிக்கிறீங்க, அடுத்து இந்த லஞ்ச கேஸ் எல்லாம் இல்லாதவங்க யார் இருக்கிறாங்க, இந்த சாதி அரசியல் பண்ணாதவங்க எல்லாம் யார் இருக்கிறாங்க, அந்தந்த பகுதியில எல்லாம் ஒண்ணு பண்ணா எல்லாரையும் ஒன்னா சேர்த்து அரவணைத்து செல்வதற்கு யாரால முடியும் அப்படின்னு களத்துல வந்து நின்னாலே கட்சி காப்பாற்றப்படும்.
ஆமா. ம்.
அதாவது இந்த இரட்டை தலைமைன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் பிஜேபியில அவர் ஆடிட்டர் குருமூர்த்தி தான் இவங்களுக்கு அதெல்லாம் எழுதி கொடுத்தது அந்த அதிமுக விதிய. அன்னைக்கே நான் சொன்னேன், அதிமுக விதியை அதிமுக எழுதுறதுக்கு அறிவாளி இருக்கிறாங்க, அது எதுக்குப்பா பிஜேபி காரங்க வந்து விதி எழுதி கொடுக்கணும்? அவங்க எழுதி கொடுத்தா அவங்க ஆர் எஸ் எஸ் உண்டான விதியை தான் எழுதி கொடுப்பாங்க. அதனால அதிமுக கட்சியை அதிமுக தொண்டன் தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த விதிகளை எல்லாம் திருத்தக்கூடாது, இந்த இரட்டை தலைமையெல்லாம் வேண்டாம், பின்னாடி இது வந்து இந்த கட்சி உடையும், சண்டை போட்டுக்குவீங்க, ஏதோ நல்லதோ கெட்டதோ ஒற்றை தலைமையில போலாம் அப்படித்தான் வந்து சொன்னோம். இதை சொன்னோன்னே ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கையெழுத்து போட்டு நீக்கிறாங்க. அதுக்கு மட்டும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கையெழுத்து போட்டு நீக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களே ரெண்டு பேரும் மாறி மாறி இவர் அவரை நீக்கி பாக்குறார், அவர் இவர் நீக்கி பார்க்கிறார். அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல என்ன சொன்னாங்க, ரெட்டை குழல் துப்பாக்கினாங்க, ரெட்டை தண்டவாளம் மாதிரி போகுதுன்னாங்க. இது கடைசியில வந்து இவங்க தண்டவாளம் ரெண்டு நல்லா தான் இருக்குது, ஆனா மேல அந்த தண்டவாளத்து மேல பயணிக்கிற கட்சியை கவுத்துறாங்களே. அதாவது அஹ் முதல் முதல்ல வந்து நான் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாசத்துல ஒரு தொலைக்காட்சியில பேசுற பொழுது சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சிங்கிறது வந்து அவர்கள் அவர்கள் அந்த சனாதன கொள்கைகள்ல இந்துத்துவ கொள்கைகள்ல இருக்கிறவங்க. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் சாதிக்கும் மதமுத்துக்கும் அப்பாற்பட்டு, அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, அந்த ஜனா கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் வந்து ஜனசங்கத்துல தலைவரா இருக்கையில எம்ஜிஆரை பார்க்க வேண்டும் என்று கேட்டதற்கு கூட அவர் சந்திக்க மறுத்து விட்டார். அவங்க பல பேர் மூலியமா திரைத்துறையில சினிமா துறையில இருக்கிறவங்க மூலியமா வந்து எம்ஜிஆரை அணுகிற பொழுது அவர் சொன்னது, இவரை நான் சந்தித்தால் மதவாத சக்திகளை தமிழ்நாட்டுல நான் ஊக்குவிக்கிறேன், அதற்கு ஆதரவு கொடுக்கிறேன் ஆயிரும், வேணான்னு சொன்னார். அப்ப நான் அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொலைக்காட்சியில பேசுகிற பொழுது நம்ம ஆஹ் அம்மா இறந்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் அந்த அணிகள் இணைப்புக்கே நான் தான் முயற்சி எடுத்து ரெண்டு பேர் இடத்துலையும் சமாதானம் பேசி இணைச்சு வச்சேன். ஒன்று. அடுத்தது ஆஹ் நான் வந்து அடுத்து சொன்னதே, இந்த விதிகளை திருத்தாதீங்க, அந்த ஒற்றை தலைமை தான் வேணும், தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுறதான் வேணும், இது வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சூழ்ச்சி, இரட்டை தலைமை பொதுக்குழு அப்படின்னு வச்சாலே அவங்க சௌகரியத்துக்கு யாராவது ஒருத்தரை தட்டி விட்டு சின்னத்தை முடக்கிடுவாங்க. அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள்ங்கிறவங்க இப்ப சொல்றாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க, முப்பது முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க, இன்கம் டேக்ஸ் இருக்குது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்குது, சிபிஐ இருக்குது, பத்து மந்திரி கூப்பிட்டு குடும்பத்தோட தூக்குறோம்னா இவன் என்ன செய்யணும் சொல்லுங்க சொல்லுங்க எஜமா சொல்லுங்க அப்படின்னோம்னா அந்தந்த பொதுக்குழு உறுப்பினர்களை நீ கரெக்ட் பண்ணு, இந்த பக்கம் செய், அதை செய். இதை போய் பாக்குறோம்ல மகாராஷ்டிரால சிவசேனாக்கு என்ன நடக்குதுன்னு. அப்ப இந்த கட்சியை எப்படி வேணாலும் வளைச்சிருவாங்க. எம்ஜிஆர் அவர்கள் இதையெல்லாம் யோசிச்சுதான் இந்த கட்சியை பாதுகாக்கிறது, பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு எந்த பொதுச் செயலாளர் குறித்து முடிவெடுக்கிற உரிமையே இல்லைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஏழுல அம்மா காலத்துல விதிகளையே திருத்தம் பண்ணாங்க. அப்ப பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு என்பதுல நம்ம உறுதியா இருக்கணும்னு பேசினேன். நான் பேசி ஒரு மணி நேரத்துல ரெண்டு பேரும் என்னை கட்சி விட்டு நீக்கிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதை பத்தி கவலைப்படல. என்ன நீக்கிறதுக்கு நீயா இருப்ப, நான் எம்ஜிஆர் இருந்து வந்தவன், உன்னை பார்த்து நான் இந்த கட்சிக்கு வரல, நீ என்னை நீக்க முடியாது அப்படிங்கிற நிலைப்பாடு. என்னுடைய அந்த பிரச்சாரம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக நாடாளுமன்றத்துல தோல்வியை பார்த்திருக்குது. எம்ஜிஆர் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தோத்துருக்கோம், ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சது. அதே போல ரெண்டாயிரத்தி நாலுல நாற்பதையும் திமுக கூட்டணி ஏழு கட்சி கூட்டணி அமைச்சு வந்து ஜெயிச்சாங்க. ஆனா எந்த காலத்திலையும் ஒரு பார்லிமெண்ட்ல அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஆன ஏவரேஜ் தமிழ்நாட்டு வாக்காளர் வாக்காளர்கள்ல ஏவரேஜா ஒரு தொகுதி ஒரு பார்லிமெண்ட்டுக்கு அஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தோற்றதாக வரலாறு இல்லை. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்த காரணத்தினால அது நடந்தது. இன்றளவுக்கும் பார்த்தீங்கன்னா என்னோட தொடர்புல இருக்கிறவங்க இந்த ரெண்டாண்டு காலத்துல பாத்தீங்கன்னா மூன்று லட்சம் அதிமுக தொண்டர்கள் இருக்கிறாங்க. ஆனா நான் வந்து எனக்குள்ள ஒரு அளவு நான் செட் பண்ணியிருக்கிறேன். எப்ப களத்துக்கு வரணும்னா ஒரு பத்து லட்சம் பேர் நம்ம ஒன்றாக இணைக்கிற நம்ம தொடர்புல கொண்டு வருகிற பொழுதுதான் களத்துல அது வந்து எனக்கு உண்டானது. அடுத்த வருஷம் இன்னும் ஓராண்டு காலம், அந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ள நம்ம இதே தொடர்ந்து பயணித்து தொண்டர்களோட கருத்துக்களை எல்லாம் கேட்டுக்கிட்டே வந்து அந்த பத்து லட்சம் வந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியா நம்ம சுற்றுப்பயணம் செய்து அவர்களை எல்லாம் அந்தந்த பகுதிகளில் அந்த பத்து லட்சம் பேரையும் ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து ஒரு ஒரு நாள் இருந்து அவங்க இடத்துல பேசி கருத்து கேட்டு ஒருங்கிணைப்பதுதான். அதை நோக்கித்தான் நம்ம போய்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப திடீர்னு இந்த இவங்களுக்குள்ள இந்த அடிச்சுக்கிறதுங்கிறது திடீர்னு ஒரு ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை. இப்ப இந்த சூழ்நிலையில தான் நம்ம இப்ப இடையில வந்து ஏதாவது ஒரு சின்ன அளவுலையாவது ஒரு கூட்டத்தை போட்டு எல்லாரையும் கூட்டி அந்த அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வரணும். அது ஓரளவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் தொண்டர்கள் மத்தியில ஊடகங்கள்ல ஒரு நல்ல அரசியல் அரங்கத்துல ஒரு தாக்கத்தை கொடுக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மாவட்டங்கள்ல அந்த நிகழ்ச்சியை தொடரலாம். ஏன்னா அன்னைக்கு வந்து இப்ப முதலமைச்சராக இருக்கிற திரு ஸ்டாலின் மாவட்ட செயலாளர்களோட பேசினாரு. அப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க ஒரு தொலைக்காட்சியில, நான் சொன்னேன் அவர் என்னங்க மாவட்ட செயலாளரோட பேசுறது, நான் தொண்டர்களோடய பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் ஒரு வாரத்துல வந்து நம்ம இருநூறாவது நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்த போறோம். அப்ப இருநூறு நிகழ்ச்சிகள்னா எப்ப கிட்டத்தட்ட ரெண்டரை வருடங்கள் ஆகிறது. அப்போ ஒரு நிகழ்ச்சிய ஆவரேஜா பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமம் ரொம்ப மினிமம் ஒரு ஆயிரம் பேர் அதுல வந்து இப்ப கலந்துக்கிறவங்க கலந்துக்கிறாங்க, ட்விட்டர் லைவ்ல பார்க்கிறாங்க, ஃபேஸ்புக் லைவ்ல பாக்குறாங்க, யூடியூப் லைவ்ல பார்க்கிறாங்க, அல்லது கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபேஸ்புக்ல பார்த்துட்டு கமெண்ட் போடுறாங்க, நேரா வந்து கலந்துக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கூட இன்றைக்கு இருநூறு நிகழ்ச்சிகளுக்கும் ரெண்டு லட்சத்து பேர்த்துக்கு மேல இதுல நேரடியாக கலந்து கொண்டவர்களே வந்திருக்கிறாங்க. இது பெருசா சின்னதாங்கிறத விட அதிமுகல ரெண்டு லட்சம் தொண்டர்களோட நேரடி தொடர்புல இருக்கிறவன் எந்த தலைவனுமே கிடையாது. நீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகபட்சம் போனா இருநூறு பேர்த்த பேர் தெரியும், இருநூறு பேரோட அவர் வந்து பேசியிருப்பாரு. ஓ பன்னீர்செல்வம் ஒரு நூத்தம்பது பேர் கிட்ட பேசியிருப்பாரு. ஆனா நம்ம அப்படி இல்லை. நான் என்ன பொறுத்த வரைக்கும் அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது எனக்கு நம்பிக்கையே கிடையாது. அவன் அத்தனை பேரும் சுயநலவாதி. அவன் வந்து தனக்கு எங்க ஆதாயம் கிடைக்குதோ அந்த பக்கம் போயிடுவாங்க. ஆனா இந்த தொண்டர்கள் கீழே இருக்கிறவங்க தான் உறுதியா இருப்பாங்க. அதனால அவர்களை நோக்கி நம்ம வந்து பயணிப்போம். திராவிட பூமியாக தமிழ்நாடு விளங்க வேண்டும் என்றால் அதிமுக வலிமையான ஒரு கட்சியாக செயல்படணும். அப்பதான் அந்த திராவிடத்தை பாதுகாக்க முடியும். அந்த இடம் அதிமுக விட்டுருச்சுன்னா அந்த இடத்துல வந்து மதவாத சக்திகள், தேசிய சக்திகள் உள்ள நுழைஞ்சிருவாங்க. அது விடாம ஆள்வது யாராக இருந்தாலும், அது அதிமுகவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், ஆனா தமிழ்நாடு என்பது திராவிட பூமியாக இருக்கணும். இதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நான் எனக்கு பல தொலைக்காட்சிகளை கூட பார்த்தீங்கன்னா நான் நேரடியா சொல்லியிருப்பேன், நீ இந்துத்துவாவா திராவிடமான்னு கேட்டீங்கன்னா நான் திராவிடம், திமுகவா அண்ணா திமுகவான்னு கேட்டீங்கன்னா நான் அண்ணா திமுக. இதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
அல்ல அது
நாடாளுமன்றத்துல ஐம்பது எம்பி இருந்தாங்க. மூன்றாவது இந்தியாவிலேயே மூணாவது பெரிய கட்சியா ஐம்பது எம்பி அம்மா இறக்குற பொழுது அதிமுகவுக்கு நாடாளுமன்றத்தில் இருந்தது ஐம்பது எம்பிகள்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு வலிமையாக இளைஞர்கள் எதிர்காலத்துல இந்த இயக்கம் வலிமையோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க களத்துல முன்னுக்கு வந்து இந்த பணியை எடுத்து செய்கிற பொழுது பார்த்தீங்கன்னா நிச்சயமா அதிமுகங்கிறது அம்மா அவர்கள் சொன்னது போல இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு வலிமையா இருக்கும். இவங்க எல்லாருமே நிலவரம் அவங்களுக்கு உண்மையான நிலவரமே தெரியறது இல்ல. கட்சிக்காரன் என்ன நினைக்கிறான்னு அவங்க பத்து முன்னாள் மந்திரி உட்கார்ந்து இப்ப கூட பாத்தீங்கன்னா வேலுமணி வீட்டுல ரைடு, அந்த ரைடுக்கு எங்களை நாங்கெல்லாம் பயப்பட மாட்டோம், திமுக பழி வாங்குது அப்படின்னு சி வி சண்முகம் டயலாக் பேசுறாரே ஒழிய, இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னா இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த முன்னாள் மந்திரிகள் அவங்க என்னங்கிற அவ்வளவுதான் அதிமுக நினைக்கிறாங்க. நம்ம வந்து என்னன்னா அதை தாண்டி நம்ம அந்த கிளை அளவுல இருக்கிறவங்க தான் அதிமுக. அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிக்கிற பொழுது இந்த மந்திரிகள் எல்லாம் மண்டி போட்டு உட்கார்ந்துருவாங்க. இந்தியாவிலேயே மூணாவது பெரிய கட்சியாக பாராளுமன்றத்துல அங்கீகரிக்கப்பட்டது. ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சி. அதாவது பெரிய கட்சினா உங்களுக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கிற ஸ்ட்ரென்த், பார்லிமெண்டரி ஸ்ட்ரென்த், அதை வச்சுதான் முடிவு பண்ணுவாங்க. அப்ப BJP Congress அதுக்கு அடுத்த தேர்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா அதிமுக தான் வந்து அம்மா அவர்கள் காலத்துல அங்கீகரிக்கப்பட்டது. ரெண்டாவது, அரசல் புரசலெல்லாம் இவங்களுக்குள்ள சண்டை இல்லை, தெருவுல இறங்கி தெருச்சண்டை குத்துவெட்டு சண்டை போட்டுக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. அதனால அரசல் புரசலெல்லாம் இல்ல. இப்ப எல்லாம் தேர்தல் ஆணையம், சென்னை உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எல்லாம் மாறி மாறி போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அதை தீர்க்கிறதுக்கு எல்லா அதிமுக தொண்டர்களையும் ஒருங்கிணைத்து இந்த ரெண்டு பேரும் வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம ஒரு மூன்றாவது ஒரு தலைமையை தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கட்சியினுடைய எதிர்காலம் வந்து உங்களை போன்ற இளைஞர்கள் தான். அதாவது நம்ம பார்க்கிறது என்னன்னா, அந்த ஒரு நாற்பது வயசுக்கு உள்ள இருக்கிறவங்க முன்னுக்கு வந்து அடுத்து அவங்க இந்த கட்சியில பொறுப்புகளுக்கு வந்து எடுத்துட்டு போனாங்கன்னா தான் இன்னொரு நாற்பது ஆண்டுகளுக்கு அதிமுக வந்து வலிமையா இருக்கும். இவங்க எல்லாமே ரொம்ப சுயநலவாதிகளா இருக்கிறாங்க. இவங்க வந்து அதிமுகங்கிற ஒரு மாபெரும் கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப இந்த இயக்கம் காக்கப்பட வேணும்னா, இந்த இயக்கம் பாதுகாக்கப்பட வேணும்னா அதிமுக தொண்டர்கள் ஒன்று சேரணும்.
இல்ல சார், நான்
ஒரு அணியில நின்னு ஒரு இடத்துல ஒன்றா கூடி ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை நாட்டு மக்களுக்கு, அரசியல் அரங்கத்துக்கு, ஊடகங்களுக்கு, தங்களை தலைவர்களாக தாங்களே அறிவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நம்ம சொல்லணும். இல்ல, நாங்கள் இந்த உணர்வுகள்ல தான் இருக்கிறோம், அதிமுக தொண்டன் இதைத்தான் நினைக்கிறான் அப்படிங்கிறத நம்ம உரக்க சொல்லணும். அப்படி நம்ம உரக்க சொன்னோம்னா அது செய்தியாகும். அந்த செய்தியாகிற பொழுது எல்லா மாவட்டங்கள்லயும் ஊருக்கு ஊர் ஆமா இதுதான் சரி, நம்ம இதை செய்வோம் என்று மாவட்டத்துக்கு மாவட்டம், தாலுகாக்கு தாலுகா, தொகுதிக்கு தொகுதி, ஒன்றியத்துக்கு ஒன்றியம், ஒவ்வொரு ஊராட்சியில ஒவ்வொரு வார்டுல அது போற பொழுதுதான் வந்து அந்த அதிமுக தொண்டர்கள் வந்து கிளர்ந்து எழுந்து ஒரு நல்ல வலிமையான கட்சியை நம்ம கட்டமைக்க முடியும். எம்ஜிஆர் காலத்திலையும் அம்மா காலத்திலையும் உலகம் முழுக்க, உலகத்துல வெவ்வேறு நாடுகள்ல எங்கெங்கையெல்லாம் தமிழர்கள், தமிழ் பேசுற தமிழ் இனம் எங்கெல்லாம் வாழுதோ அவங்க அத்தனை பேருமே அதிமுக என்கிற கட்சி வலிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன்னா இலங்கையில தமிழர்கள் அடிபட்ட பொழுது பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பா வந்து இருந்தார்.
கண்டிப்பா சார்.
கலைஞர் காலத்துல கலைஞர் எடுத்த சுயநல முடிவு, அன்னைக்கு மட்டும் கருணாநிதி அவர்கள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு அறிக்கை, தமிழர் தமிழர்களுக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் என்றால் மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்கிற ஆதரவை நான் விலக்கிக் கொள்வேன் அறிவிச்சிருந்தாருன்னா போதும், ஒன்றரை லட்சம் தமிழர்கள் வந்து செத்திருக்க மாட்டாங்க.
இல்ல
அதனால பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற அத்தனை தமிழர்களுமே அதிமுக என்கிற கட்சி வலிமையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பொறுப்புள்ளவர்களாக இத நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏதேனும் தவறாக நடந்து கொண்டால் அதிமுக தொண்டன் வருத்தப்படுவான். அவர்களால நாம இன்றைக்கு அமைச்சர்களாக, எம்பியா, எம்எல்ஏவா, முதலமைச்சரா நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். நாம் நாகரிகமாக நடந்து கொண்டு இந்த இயக்கத்தை பாதுகாக்கிறோம் அப்படிங்கிற அவங்க நினைக்கணும். அவங்க அதை நினைக்கல.
கண்டிப்பா சார்.
கட்சி கட்சி கட்சின்னு சொல்லி கை காசை செலவு பண்ணி எல்லாம் இதுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா இப்ப அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அதிமுக ஆண்டுது. அது இந்த கடைசி அஞ்சு வருஷத்துல கட்சிக்காரங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. கட்சிக்காரங்க வீட்டுல கட்சிக்காரங்க வீட்டுல அவங்க சொந்தக்காரங்களுக்கு, அவங்க வீட்டுல குழந்தைகளுக்கோ அல்லது அண்ணன் தம்பிக்கோ ஒரு டிரான்ஸ்பர் வேணும்னாலோ, ஒரு வேலை வாய்ப்பு வேணும்னாலோ, அல்லது தங்களுக்கு இருக்கிற தொழிலையோ மற்ற வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளுக்கோ பார்த்தீங்கன்னா எந்த உதவிகளுமே வந்து இல்ல.
கண்டிப்பா சார்.
பெரிய ஒரு பொருளாதார பலம் எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து இல்ல.
கண்டிப்பா சார்.
ஆனா அதை ஒரு பலகீனமா வச்சுக்கிட்டு இவனெல்லாம் கான்ட்ராக்ட்ல கமிஷனை வாங்கிட்டு பெரிய பொருளாதார பலத்தை வச்சுக்கிட்டு நம்மளை விலைக்கு வாங்கி அடிமை பண்ணிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாருங்க, அந்த காலத்திலேயே அவர் வந்து முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே யோசிச்சிருக்காரு, எதிர்காலத்துல இப்படி எவனாவது வருவான் அப்படின்ட்டு தான் அதிமுக கட்சியில கொடி பிடிக்கிற தொண்டன்.
ம். ம். ம், ம்.
அதுவும் பாருங்க, அந்த அந்த உயிலெல்லாம் அப்படியே படிச்சு பார்த்தோம்னா ரத்தம் புல்லரிக்குது.
அவன் முடிவெடுப்பான். ம், ம்.
அதாவது இந்த தேதியில எண்பது சதவீதமா இருக்கக்கூடிய என் தொண்டர்கள் தான் வந்து அடுத்த தலைமையை முடிவு செய்வாங்க அப்படியெல்லாம் வந்து அவர் வந்து எழுதி வச்சிருக்கிறாரு.
ம், ம். ம். ம்.
அப்ப அதனால எடப்பாடிக்கு மட்டும் இல்ல, மோடிக்கும் சேர்த்து நம்ம சொல்லக்கூடிய செய்தியை என்ன இருக்கணும்னா, அதிமுக தொண்டன் அதிமுகவை பாதுகாப்பான்.
ம். ம். ம்.
நாங்க இபிஎஸ் நம்பி இல்ல, ஓபிஎஸ் நம்பி இல்ல, நாங்க எம்ஜிஆரை நம்பி இருக்கிறோம், ஜெயலலிதாவை நம்பி இருக்கிறோம், ரெட்டலைய நாங்க பாதுகாப்போம்.
கண்டிப்பா. ம்.
அந்த செய்தி இந்திய அரசாங்கத்துக்கும் இந்திய அரசியல்லையும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கணும். என்னுடைய நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.